ஓம் சாய்ராம். குருவை சரணடைதல். குருவை சரணடைவதற்கான எளிமையான சாதனம் சதா சர்வ காலமும் குருவை நினைத்து கொண்டிருப்பதே ஆகும். குருவை எப்போதும் நினைப்பது பற்றி பாபாவே என்ன கூறியுள்ளார் என்று பார்ப்போம். நீ எல்லா நேரங்களிலும் நீ என்ன செய்து கொண்டிருந்தாலும் என்னையே நினைவில் வை. உன்னுடைய மனம் புத்தி என்னிடம் சரணடைந்ததும் நீயும் சந்தேகமில்லாமல் என்னை அடைவாய். ஒருவர் எப்போதும் பாபாவே நினைத்து கொண்டிருக்கணும். எப்படி நினைச்சிட்டு இருக்கணும்னா, தன்னுடைய மனசாலும் புத்தியாலும் சதா சர்வ காலமும் அவரையே நினைத்து கொண்டிருக்கணும். பொதுவாக மனம்ங்கிறது எதை குறிக்கிறது? மனம்ங்கிறது நம்முடைய சிந்தனை, நோக்கம், கற்பனை, உணர்ச்சி, மன உறுதி போன்றவற்றில் வெளிப்படுகின்ற அறிவு மற்றும் உணர்வு நிலை சார்ந்த தொகுப்பு தான் மனம் என்று அழைக்கப்படுகிறது. புத்தின் பொதுவாக நம்ம எதை சொல்கிறோன்னா, நல்லது எது கெட்டது எது என்று அலசி ஆராய்ந்து ஒரு தெளிவினை காண்பதற்கு உதவியாக உள்ள அறிவு தான் புத்தி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஒரு பொருளை பற்றி அறிந்த அறிவும் அதனை அலசி ஆராய்ந்த புத்தியும் அறிவுறுத்தும் இறுதியான ஒரு பொருள்தான் நாணம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் நமது குரு. நம்முடைய மனசை கொண்டும் புத்தியை கொண்டும் நாம் இறுதியாக அடையக்கூடிய பொருள் தான் நம்முடைய குரு. குருவை முழுமையாக சரணடைவதால் என்ன பலன் ஏற்படும்னு சச்சரிதத்திலே கூறப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அன்புடனும் பக்தியுடனும் முழுமையாக குருவிடம் நீங்கள் சரணாகதி அடைந்தால் அவர் அடிக்கடி உங்களுக்கு உதவி செய்வதை காண்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அதனால குருவை முழு மனத்தோடு நாம் சரணடைந்து அதற்கான பலன்களை பெறுவோமாக. ஜெய் சாய்ராம்.